இறையுள்ளம் கொண்ட அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி பன்னெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வேல்மாறலின் நாலு வரிகள் வீட்டில் இருக்க அனைத்து ஆயிரம் பிரச்சனைகளையும் தீர்க்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரண்ய கௌரி விரதம் இன்னைக்கு நம்ம குழந்தைகளுக்கு தீராத நோய்கள் இருக்குது, அதை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு பாடலை பாராயணம் செய்யுங்கள். நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. குழந்தைகளுக்கு உடலில் நிச்சயம் நல்ல மாற்றம் இருக்கும். இந்த பாடல் வேல்மாறலின் இந்த பாடலை நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்யணும். பாடல் உங்களுக்காக. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படிங்கிறது இந்த பாடல். உங்ககிட்ட வேல் இருக்குது அப்படின்னா வேலுக்கு முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி தினமும் பாராயணம் செய்யுங்கள். இல்லை வேல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க முருகனுடைய படத்துக்கு அருகிலே ஒரு விளக்கு ஏற்றி பாராயணம் செய்யுங்க. பாடலின் விளக்கம் உங்களுக்காக. திருத்தணிகையில் உயிர்களின் அகையிருள் அகல ஞான சூரியனாக தோன்றி அருளும் ஒப்பற்றவனும் குறிஞ்சி கிழவனும் உயிருக்குயிராய் எனது உள்ள குகையில் உறைபவனும் கருணை உருக்கொண்டு ஆதிக்கு ஆதியாய் நிற்கும் முதல்வனுமான பிரதான சக்தியாகிய மயிலை செலுத்திய நடத்தும் குகப்பெருமானின் ஞானமோ உருக்கொண்ட திருவர் திருவருட் சக்தியாக வேலே அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய பொருளுங்க. இந்த பாடலை நீங்கள் மனசார மனசார பாராயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக முருகனுடைய முழு அருளும் வேலினுடைய சக்தியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கும் தீராத நோய்களும் முற்றிலுமாக சரியாகும். மனசார பிரார்த்தனை செய்யுங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.